Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு தவறு நடக்குது, அந்த தவறை நீங்கள் நீதிமன்றத்தில் முறையிடுறீங்க. அப்போது உங்களுக்கான சரியான ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைக்கல. ஸோ அந்த குற்றத்தைக்காக ஆப்போசிட் பார்ட்டி விடுவிக்கப்படுறாங்க. ஸோ இதை எதிர்த்து நீங்கள் அப்பீல் பண்ணுறீங்க. அந்த அப்பீல் கோர்ட்லேயும் உங்களுக்கு வந்து சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, உங்கள் வழக்கு மேபி ரிஜெக்ட் பண்ணுறது. இந்த நிலையில் எப்படி வந்து ஹைகோர்ட்டுக்கு அப்ஜெக்ட் பண்ணுறது? ஸோ எந்த மேல்முறையீடாக இருந்தாலும் ஒரு லிமிட்டேஷன் பீரியட் இருக்குது. ஸோ அந்த லிமிட்டேஷன் பீரியட்குள்ளே நீங்கள் அந்த வழக்கை வந்து தொடரணும். ஒருவேளை அந்த லிமிட்டேஷன் பீரியடை கிராஸ் பண்ணாலும் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு கேட்டிங்கன்னா சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்ட வழக்காக இருந்தால் நிச்சயமாக வந்து அந்த மேல்முறையீடு செய்யலாம். ஒரு வழக்கை நம்ம உதாரணமாக பார்க்கலாம். அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி கேஸ். அந்த ஃபேமிலி கேஸில் வந்து அந்த ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்கு எதிர்க்காக ஒரு வழக்கை வந்து தொடர்றாங்க. அப்போது அந்த பர்டிகுலர் கேஸில் வந்து இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. அப்போ அந்த பெண் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு இந்த கேஸை வந்து அப்பீல் கொண்டு போகிறாங்க. பட் லிமிட்டேஷன் பீரியட் வந்து கிராஸ் ஆகுது. பட் இருப்பினும் வந்து இந்த வழக்கை வந்து ஏற்றுக்கொள்ளணுமா வேண்டாமான்றது இந்த வாதம் வந்து நடக்குது. அப்போது இந்த வழக்கில் வந்து என்ன நடந்தது, அந்த பெண் வந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து என்ன வந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து அவங்க ஹஸ்பண்ட் அவங்க வீட்டில் இருக்கவங்க தனக்கு வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணுறாங்க, என்னை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை அவங்க ஜூரிடிக்ஷன் போலீஸ் ஸ்டேஷனில் ரைஸ் பண்ணுறாங்க. முதற்கட்ட விசாரணையை மேற்கொண்டு அதன் பேரில் வந்து ப்ராப்ளம் நடந்திருக்கிறது, உண்மையின் சில ஆதாரங்கள் இருக்கிறதுனால போலீஸ் வந்து four ninety eight A F I R register பண்ணுறாங்க. இந்த எஃப்ஐஆர் மூலியமாக விசாரணை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்போ இந்த ஆப்போசிட் பார்ட்டியான அந்த கணவரும் ஆஜராகிறாரு, இந்த ஒய்ஃபும் இருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் வாதங்கள் நடக்குது. ஃபைனலாக அந்த ஹஸ்பண்டை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த ரிலீஸை எதிர்த்து இந்த ஒய்ஃப் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. அதாவது அப்பீலுக்குரிய நேரத்தை கடந்த பின்னு இவங்க வந்து செஷன் கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து கொண்டு போகிறாங்க. அப்போ செஷன் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கை வந்து காலதாமதமாக நீங்கள் வந்து கொண்டு வந்திருக்கீங்க, இந்த வழக்கை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி செஷன் கோர்ட்டில் வந்து ரிஜெக்ட் செய்கிறாங்க.
ஸோ இந்த ரிஜெக்ஷனை எதிர்த்து ஒரு சீராய்வு மனுவை உயர்நீதிமன்றத்திற்கு கொண்டு போகிறாங்க இந்த wife. Under section C R P C three seventy டூவில் இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ உயர்நீதிமன்றம் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. After the limitation period expire ஆனதுக்கப்புறம் ஈவன் தோ வந்து இந்த ஒய்ஃப் அந்த பிட்டிஷனர் ஒரு கண்டனேஷன் ஆஃப் டிலே மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. எதுக்காக அந்த டிலே நடக்குதுன்னு சொல்லி நம்ம பொதுவாக வந்து condonation condonation of delay petition வந்து ஃபைல் பண்ணுவோம். அந்த பிட்டிஷன் இந்த வழக்குக்கு வந்து தேவையா? அதே மாதிரி ஒரு லிமிட்டேஷன் பீரியட் கிராஸ் ஆனதுக்கப்புறம் இந்த வழக்கை வந்து எடுத்துக்கலாமா அப்படின்றத விதிகளை வந்து ஆய்வு செய்கிறாங்க உயர்நீதிமன்றம். இவங்க போட்டிருக்க பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி டூ. இந்த த்ரீ செவன்ட்டி டூ சப்செக்ஷன் டூவில் சில விஷயங்களை குறிப்பிடுறாங்க. ஹைகோர்ட் அதை என்ன விரிவுபடுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் தவறுதலாக விடுவிக்கப்படுறார், ஈவன் தோ ப்ராப்பர் எவிடன்ஸ் இருக்கும்போது, அண்ட் then வந்து ஒரு தண்டனை வந்து குறைந்தபட்சமாக தண்டனை வந்து ஒருவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு, போதுமான இழப்பீடு வந்து வழங்கப்படவில்லை. இந்த மாதிரி ரீசனுக்கு வந்து ஒருவர் வந்து கோர்ட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், ஸோ இது வந்து again question of law. And then வந்து கவர்மெண்ட் ஒரு ஒரு ஆக்டை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, அது ஒரு ரூல்ஸை வந்து இருக்குது. அந்த ரூல்ஸை வந்து பின்பற்றாமல் இதை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி ஒரு நபர் மேல்முறையீடு செய்கிறாருன்னு சொன்னால் அந்த மேல்முறையீட்டுக்கு லிமிட்டேஷன் வந்து தேவை கிடையாது, எப்போ வேணாலும் வந்து அந்த வழக்கை வந்து தொடரலாம். இந்த விஷயங்களை C R P C three seventy two under section டூவில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குன்றதை ஆய்வு செய்து இந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸை வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல உயர்நீதிமன்றம் கொடுக்குறாங்க. So as per this section three seventy two under section two, ஒரு நபர் இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து குற்றம் சாட்டப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்க நபர், குற்றம் அவர் எந்த குற்றமும் செய்யலைன்னு சொல்லி அவரை விடுவிக்கிறாங்கன்னு சொன்னால் அதற்கான ஆதாரங்களை இந்த ஒய்ஃப் வந்து கொண்டு வராங்க உயர்நீதிமன்றத்துக்கு. ஆல்ரெடி செஷன் கோர்ட் கொண்டு வராங்க. செஷன் கோர்ட் இவங்க லிமிட்டேஷன் பீரியட் எக்ஸ்பயர் ஆகி வந்ததுனால இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பட் இப்போ ஹைகோர்ட் வந்து under section C R P C three seventy two subsection டூவில் இந்த வழக்கை வந்து லிமிட்டேஷன் தேவையில்லை, எப்போ வேணாலும் கொண்டு வரலாம்னு சொல்லி இந்த வழக்கை அக்செப்ட் பண்ணி அப்போ அந்த பர்டிகுலர் எவிடன்ஸ் எல்லாமே இவங்க கொடுத்துருக்க அந்த வேலிடேட் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் போதுமானதாக இருக்கிறதுனால இதுக்கு என்ன தீர்ப்பு தராங்கன்னா, அகெயின் வந்து இந்த செஷன் கோர்ட் இந்த மனுவை வந்து ஏற்றுக்கொண்டு மேல்முறையிட இந்த டிலே வந்து தேவையில்லாத காரணத்தினால அவங்க வந்து கண்டோனேஷன் ஆஃப் டிலே வந்து போடவே தேவையில்லை. ஸோ அவங்க ஜஸ்ட் அப்ளை பண்ணியிருக்க அந்த அப்பீலை மேற்கொண்டு இந்த மூன்று விதிகள் வந்து அண்டர் சப்செக்ஷன் குறிப்பிட்டிருக்க மாதிரி இவங்களுக்கு அந்த பர்டிகுலர் கேஸ் அடங்கி இருக்கிறதுனால இந்த பர்டிகுலர் செஷன் கோர்ட் அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டு இதுக்கு ஜட்ஜ்மெண்ட்டை பிறப்பிக்கணும்னு சொல்லி இந்த சீராய்வு மனுவை ஏற்றுக்கொண்டு உயர்நீதிமன்றம் பிறப்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலிமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, லிமிடேஷன் பீரியட் கிராஸ் ஆகியிருந்தாலும் ஒரு கிரிமினல் வழக்கை வந்து நீங்கள் மேல்முறையீடு செய்யலாமான்னு கேட்டால், எந்த ஒரு ஆர்டருக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் பண்ணலாமான்னு கேட்டால், அந்த ஆர்டரில் நான் சொல்லியிருக்கேன் இந்த மூன்று விதிகள் ஹைகோர்ட்டில் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு உட்பட்டு இருந்தால் ஈவன் தோ நீங்கள் அந்த லிமிட்டேஷனை கிராஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் கூட அந்த பர்டிகுலர் அப்பீல் கோர்ட்டில் நம்ம அப்பீல் வந்து செய்ய முடியும். ஸோ அதுதான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. உங்களுக்கு இந்த மாதிரி வழக்கு இருக்குது, நீங்கள் ரொம்ப நாள் ஆச்சு, லிமிட்டேஷன் கிராஸ் ஆயிடுச்சு, பட் எனக்கு வந்து நீதி கிடைக்கல, நான் வந்து மேல்முறையீடு செய்யலாமான்னு கேட்டால் இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருந்தால் தாராளமாக செய்யலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனால கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.